கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி 1.49 மில்லியன் ரூபாவை மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கனடாவில் குடியுரிமை பெற்று அங்கு நிரந்தரமாக வசித்து வந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயத்தை பயன்படுத்தி சந்தேக நபர் பலரிடம் பண மோசடி செய்துள்ள நிலையில் அதில் பாதிக்கப்பட்ட 10 பேர் பணியகத்திற்கு வந்து முறைப்பாடு அளித்துள்ளனர். செல்லுபடியாகும் அனுமதி இல்லாமல் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பணம் வசூலித்தது மற்றும் மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் விசாரணை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி மேற்படி பணியகம் இந்த சந்தேக நபர் தொடர்பான உண்மைகளினை நீதிமன்றத்தில் தெரிவித்ததுடன் பயணத் தடையையும் விதித்துள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபர் கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் உள்ள தெம்பிலி கிராமத்தில் ஐஸ் போதைப்பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று வீடு ஒன்றினை சோதனை செய்துள்ளனர். இதன்போது ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரைகளுடன் கணவன் மனைவி உட்பட மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 23 வயதுடைய குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரது 18 வயதுடைய மனைவி 80 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதே நேரம் இவர்களின் வீட்டில் தங்கியிருந்த யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பாரதி வீதியினை சேர்ந்த 17 வயதுடைய யுவதியொருவரும் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்தும் 9 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.